அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமலைக்கேணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போயிருந்தோம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருமலைக்கேணிக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் போயிட்டுருக்கு. ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. திண்டுக்கல்லேருந்து டவுன் பஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பஸ் வந்து இந்த ரூட் வழியாக தான் போகுது. நம்ம தனியாக வண்டி வச்சு வர்றதுனாலும் வரலாம், டூ வீலரும் கொண்டு வரலாம். திருமலைக்கேணி கோயில் பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு இன்னும் தெரியாமையே இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் தான். பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. திண்டுக்கல்லேருந்து வரும்போது பஸ்ஸு கிடைக்குமோ என்னமோ அப்படின்லாம் நினைக்கவே வேணாம். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை டவுன் பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம கோயில்கிட்டே இறங்கிக்கலாம். கோயில் பார்த்திங்கன்னா குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பொதுவாக முருகன் கோயில்கள் வந்து முக்காவாசி முருகன் கோயில்கள் பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலே தான் இருக்கும் இல்லையா. நமக்கு அறுபடை வீடுகள்லேயே பார்த்திங்கன்னா திருச்செந்தூரை தவிர பாக்கி அஞ்சு கோயில்களுமே மலை மேலே தான் இருக்குது. திருச்செந்தூரும் பார்த்திங்கன்னா பண்டைய காலங்களில் திருச்செந்தூருமே ஒரு குன்றாக தான் இருந்திருக்கு. இப்போயும் அந்த வள்ளி குகை இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன குன்றின் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் அரிப்புனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம முருகன் வந்து எல்லா மலை மேலேயும் குடிக்கொண்டிருக்காரு இல்லையா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருமலைக்கேணியில் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மலை மேலேருந்து கீழே இறங்கி வர்ற மாதிரி இருக்கும் திருமலைக்கேணி. இங்கே இருக்க முருகனுக்கு பேர் சுப்பிரமணிய சுவாமி. நம்ம மேலே மேலேருந்து இறங்கி வர்றதுக்கு ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் போகும்போது ரோடு வழியாகவே போகல, கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, பாறைகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வழியாக இறங்கி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கி வந்திருந்தோம். நமக்கு டூ வீலரில் வர்றதுனால தாராளமாக வரலாம். குரங்குகள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது இங்கே. இந்த கோயில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில். ஆனால் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி இருக்கக்கூடிய இந்த திருமலைக்கேணியில் இருக்கக்கூடிய இந்த கோயில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் புனரமைக்கப்பட்டது தான் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கோயில். பாண்டிய மன்னர் கட்டின கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலுக்கு கீழே தான் இருக்குது. அது நமக்கு இப்போ வந்து அதுக்கு மேலே தான் இப்போ கட்டியிருக்காங்க. இது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியாரால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர் கட்டின கோயிலுக்கு மேல் தளத்தில் புனரமைக்கப்பட்டிருக்கு. இங்கே கிடைக்கக்கூடிய சஞ்சீவி தீர்த்தம் அப்படிங்கிற வள்ளி தீர்த்தம் வந்து பல வகையான நோய்களுக்கு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்து நம்ம ரெண்டு துளி தலையில் தெளிச்சுக்கிறதும் அவ்வளோ நல்லது. நம்ம மருந்தாகவும் அதை உட்கொள்ளலாம். நிறைய வியாதிகளை குணப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது திண்டுக்கல் திருமலைக்கேணியில் இருக்கிற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை வந்து நீங்கள் எல்லாருமே தரிசிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.